வணக்கம் வியூவர்ஸ், நான் உங்கள் R J Baskee. Tamil horror facts சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். குன்னூர் டைகர் சிமிட்ரி. குன்னூரின் குளிர் எப்போதும் பாசாங்கற்றது. அது வெறும் பனி அல்ல, ஒரு உறைந்த மரணத்தின் மூச்சு. இரவு பன்னிரண்டு முப்பது மணி. ஆவின் சாலையில் டயர் உரசுவதைத் தவிர வேறு சப்தம் இல்லை. காரணம், அதன் அருகில் மௌனமாக கிடக்கிறது டைகர் செமிட்ரி. பிரிட்டிஷாரின் கல்லறைகளுக்கு மேல் புலியின் சாபம் பதிந்த நிலம். வாடகை கார் டிரைவர் மனோகரின் தொண்டை வறண்டது. சார், அந்த பாதையில நைட் டைம் போகக்கூடாது சார். அங்க ஆங்கிலேய மேஜர் வில்லியமோட ஆவி இன்னும் சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க சார். அப்பப்ப புலி கத்துற சவுண்டு கூட கேக்குது சார் அப்படின்னு சொல்றான். ஆனால் அஸ்வின் ஒரு பிடிவாதமானவன். அவனுடைய கேமராவிற்கு இரத்த வாசனை பிடித்திருந்தது. இந்த கல்லறை மர்மத்தை ஒரு இரவில் உடைத்துவிட்டால் நான் தான் இந்தியாவின் நம்பர் ஒன் போட்டோகிராஃபர் என கர்வம் கொண்டான். பனி ஒரு பால் திரையை கிழிப்பது போல அடர்த்தியானது. அஸ்வின் கேமரா ட்ரைபாட்டில் மவுண்ட் செய்தபோது அமைதி அறுபட்டது. ஒரு மெல்லிய பழைய அகால பியானோ ஒலி எங்கோ இருந்து கல்லறைகளின் இடுக்கில் இருந்து தவழ்ந்து வந்தது. திடுக்கிட்ட அஸ்வின் லென்ஸை திருப்பினான். தூரத்தில் ஒரு கல்லறையின் மேல் ஒரு வெள்ளை நிழல். ஆமாம், ஒரு பெண். அவள் அவனை நோக்கி வந்தாள். அவளது முகம் மூக்கு வரை கிழிந்திருந்தது. இரு கண்ணிலும் உறைந்த குருதி. அவள் இதழ்கள் மெல்ல அசைந்தன. Major Williams still waits. Ashwin உயிர் உறைந்தது. அவன் பின்னால் நகர பியானோ இசை அதிர்த்து அதிர்ந்து நிறுத்தப்பட்டது. கேமராவில் அந்த பெண்ணின் உருவத்தை பதிவு செய்ய முயன்றான். ஆனால் பிரேம் முழுக்க உறைந்த பனி மட்டுமே இருந்தது. இந்த செமிட்ரி உருவாக்கப்பட்ட வரலாறு அவன் மனதில் மின்னல் வெட்டியது போல வெட்டியது.
சரியாக ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது மேஜர் வில்லியம் ஹாக்கின்ஸ். இவன் ஒரு கொடூரமான வேட்டைக்காரன். மனிதனை காட்டிலும் புலிகளையே அதிகமாக நேசித்தான். ஒரு நாள் அவன் காட்டில் வேட்டையாடிய போது ஒரு கர்ப்பிணி பெண்ணை சுட்டு வீழ்த்தியதாகவும், அவள் சாவதற்கு முன்பு உன் சதையை இந்த மண் ஏற்காது என்று சாபம் விட்டாள். இன்னும் சொல்ல போனால் அவள் சாதாரண பெண்ணாக இல்லை, அவள் ஒரு எச்சினி போல சாபம் விட்டாள். அன்று முதல் மேஜர் வில்லியமின் கல்லறை வறண்ட கோடையிலும் கண் கலங்கியது போல ஈரமாகவே இருக்கும். கல்லறை அருகே ஒரு புலியின் கர்ஜனை அடிக்கடி கேட்கும். அவன் அடக்கம் செய்யப்பட்ட இரவில் அந்த கல்லறைக்கு பாதுகாவலராக இருந்த ஒரு நான்கு பிரிட்டிஷ் வீரர்கள் புலியால் கிழிபட்டு மாண்டனர். பிரிட்டிஷ் ஆவணங்களிலும் பதிவான கருப்பு பக்கம் அது. அஸ்வின் ஒரு புகைப்பட கலைஞன் அல்ல. இப்போது ஒரு கோர காட்சியின் சாட்சியாக அங்கே நின்று கொண்டிருந்தான். மறுநாள் பகலில் அஸ்வின் தன்னுடைய நண்பி மீனாவிடம் இந்த விஷயத்தை சொன்னான். மீனா ஒரு மனோ தத்துவ மாணவி. அவள் கண்களில் பயம். நீ ஒரு சாதாரண பேயை பத்தி சொல்லலடா அஸ்வின், நீ ஒரு பிசாச பிசாசோட வேட்டை மண்டபத்திற்குள்ளதான் நுழைஞ்சிருக்கிற. உன் கேமராவில் எதையாவது பதிவாகி இருக்கிறதா என்று பார். உண்மையில் அஸ்வின் கேமராவில் எந்த படமும் சேமிக்கப்படவில்லை. ஆனால் மெமரி கார்டின் மூலையில் ஒரு சிதைந்த டேட்டா பிரேம் இருந்தது. அதுதான் அவன் எடுத்த இறுதி படம். அதில் வெள்ளை ஆங்கில உடை, அதன் அருகில் நிஜ புலியின் உருவம் போல் அல்லாமல் ஒரு கோணலான கருப்பு புலி நிழல் மட்டும் பதிவாகியிருந்தது. அந்த நிழலை பார்த்ததும் மீனா அலறினாள். இது மேஜரின் ஆத்மா மட்டும் அங்கு இல்லை அஸ்வின், இது ஒரு சாபம். இந்த சாபம் புலியின் உருவத்தில் அந்த மேஜரினுடைய ஆத்மாவை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இருவரும் மீண்டும் நள்ளிரவில் கல்லறை அருகில் சென்றார்கள். அஸ்வின் அந்த நிகழ்ச்சியை மறுபடியும் படம் பிடித்து விடலாம் என்ற ஆசையில் ஒரு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு வந்தான். மீனாவும் அவனுடனேயே வந்தாள். அவர்கள் கல்லறை மீது உற்று நோக்கிய போது காற்று திடீரென சுழன்று இடிந்த தேவாலய வாசலில் இருந்து ஒரு ஆழமான தொண்டையிலிருந்து வரும் கம் என்ற குரலில் ஒரு ஒளி ஒரு குரல் ஒலித்தது. No one disturbs my grave. No one returns from my hunt.
என்னுடைய கல்லறையை யாரும் தொந்தரவு செய்யாதீர்கள். அப்படி தொந்தரவு செய்த யாரும் இங்கிருந்து எனது வேட்டையிலிருந்து தப்பித்து திரும்பிச் செல்ல முடியாது என்ற குரல் ஒலித்தது. அஸ்வின் நெஞ்சை பிடித்துக் கொண்டு கீழே விழுந்தாள். மீனா மின்னல் வேகத்தில் ஓட முயன்றாள். ஆனால் அவள் பின்னால் இருந்த துருப்பிடித்த இரும்பு கதவு உலோகத்தின் இரத்த உர அலறலுடன் தானாக மூடிக்கொண்டது. அடுத்த நாள் குன்னூர் போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதிவானது. அஸ்வினை காணவில்லை. இன்ஸ்பெக்டர் ஜேம்ஸ் டெல்லியிலிருந்து வந்த சாமர்த்தியமான ஒரு அதிகாரி சம்பவ இடத்திற்கு வந்தார். அங்கே கிடந்தது மீனாவின் உடல். அவள் கண்ணில் அவள் கண்கள் இரண்டிலும் புலியின் நகம் கொத்திய தடங்கள் தான் இருந்தன. அந்த இடத்தில் கண்கள் இல்லை, ரத்தம் உறைந்து இருந்தது. அஸ்வினின் கேமரா கல்லறையின் அடிவாரத்தில் உடைந்து கிடந்தது. ஜேம்ஸ் அந்த மெமரி கார்டை பொறுமையாக மீட்டு பார்த்தான். கடைசி வீடியோ கிளிப். அதில் அஸ்வின் நடுங்கி பேசுகிறான். நான் ஒரு தவறு செய்துவிட்டேன். அந்த மேஜர் இன்னும் உயிரோடுதான் இருக்கிறான். அவனது ஆவி அங்குதான் இருக்கிறது என்ற செய்தியை அவன் சொல்லுகிறான். அது மட்டுமல்ல, அவன் ஒரு புலியின் சாபத்தினாலும் யட்சினியின் சாபத்தினும் அவன் சிக்கிக் கொண்டிருக்கிறான் என்ற ஒரு செய்தியும் அங்கு பதிவாகி இருந்தது. அதுதான் அவன் சொன்ன கடைசி வார்த்தை. அதற்கு பிறகு கேமரா வீழ்ந்து பியானோ இசையுடன் கூடிய ஒரு பயங்கர புலியின் கர்ஜனை, மீனாவின் கத்தல், பின் ஒரு நீண்ட உறைந்த நிசப்தம். இன்ஸ்பெக்டர் ஜேம்ஸ் கேமராவில் இருந்த ஒளிப்பதிவை ஆயிரம் முறை கேட்டார். அவர் டைகர் சிமிட்ரி கதைகளை எல்லாம் புறக்கணித்தார். புலி, பேய், பிசாசு எல்லாம் ஒரு கொடூரமான மனிதனால் உருவாக்கப்பட்ட வெறும் மறைப்புக்கள், கட்டுக்கதைகள். இது ஒரு சைக்கோ கில்லரின் தொடர் கொலைகளாக இருக்கலாம் என கொலையாளியின் சைக்காலஜிக்கலை புரிந்து கொண்டால் அவனை கண்டுபிடித்து விடலாம் என்று நினைத்தான். ஆனால் மீனாவின் கண்களில் உள்ள காயம் எந்த சீரியல் கில்லராலும் இப்படி செய்ய முடியாது. இது ஒரு முரட்டுத்தனமான வேட்டைக்காரனின் பாணி. ஜேம்ஸ் அஸ்வினின் கேமராவில் பதிவான புலி நிழலை ஒரு நிபுணரிடம் கொடுத்தார். நிபுணர் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஜேம்ஸை அழைத்தார். சார், இது நிழல் அல்ல, ஒரு வேட்டை மிருகத்தினுடைய படம். ஆனால் இதை யார் வரைந்தது என்று தெரியவில்லை. இதனுள் ஏதோ ஒரு மின்காந்த அதிர்வு இருக்கிறது. ஜேம்ஸ் மனம் இப்போது ஒரு கேள்வியை மட்டும் கேட்டது.
மேஜர் வில்லியம் உயிருடன் இல்லை என்றால் அஸ்வினை தேடுவது எப்படி? ஜேம்ஸ் ஒரு தனிப்பட்ட துப்பறியும் வேட்டையை தொடங்கினார். இரவு ஒன்று நாற்பத்தி ஐந்து, அதாவது சரியாக ஒன்னே முக்கால், டைகர் சிமிட்ரி. அவர் கல்லறை வளாகத்தை அடையும் போது அந்த பியோனோ இசை மீண்டும் தவழ்ந்து வந்தது. ஜேம்ஸ் ஒரு துப்பணி துப்பறியும் நிபுணரின் பாணியில் ஒரு மூலையில் மறைந்து நின்று கவனித்தார். சத்தம் இடிந்து போன தேவாலயத்தில் இருந்து வந்தது. ஜேம்ஸ் மெதுவாக சுவரை ஒட்டி நகர்ந்தபோது ஒரு வெள்ளை நிழல் தேவாலயத்தில் இருந்து வெளியேறி மேஜர் வில்லியமின் கல்லறையை நோக்கி ஓடியது. ஜேம்ஸ் துப்பாக்கியை எடுத்தார். அந்த நிழல் மனிதனைப் போலவே இருந்தது. ஆனால் மிக வேகமாக, அதாவது காற்றைப் போல வேகமாக நகர்ந்தது. அது கல்லறையின் பின்னால் மறைந்தது. ஜேம்ஸ் அங்கே நின்றபோது அங்கே சென்றபோது வெறுமை. ஆனால் ஈரமான மண்ணில் நூறாண்டுகள் பழமையான இங்கிலீஷ் ஷூவின் அச்சு இருந்தது. அதாவது ஆங்கிலேயர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த காலணி ஷூவினுடைய அச்சு இருந்தது. ஜேம்ஸ் மேஜர் வில்லியமின் வரலாற்றை தோண்டினார். லண்டன் ஆவண காப்பகத்தில் இருந்து மேஜர் வில்லியமின் கடித போக்குவரத்து மற்றும் நாட்குறிப்பு பிரதியை கொண்டு வரச் செய்தார். நாட்குறிப்பின் அட்டைப்படத்தில் கத்தியால் கீறப்பட்ட ஒரு வாசகம்: நான் உன்னை வேட்டையாடினேன், நீ என்னை சாகடித்தாய், இப்போது இருவரும் இந்த சதுப்பு குழியில். ஜேம்ஸ் டைரியை திறந்தார். பக்கங்கள் மஞ்சளாய் இருந்தன. மேஜர் வில்லியம் ஒரு சாதாரண வேட்டைக்காரன் அல்ல. அவன் ஒரு பழங்குடியினத்தை பழங்குடியினத்தைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண்ணை ஒரு புலியின் உருவத்தில் பார்த்ததாக எழுதியிருந்தான். அவள் ஒரு வனதேவதை. என் துப்பாக்கி குண்டு அவளது ஆத்மாவை கிழிக்கவில்லை. அவளது சதை எஜினி எச்சினியின் சாம்ராஜ்யத்தில் வாசலை திறந்துவிட்டது. நேயர்களே, நான் புரியவில்லை என்றால் மறுபடியும் சொல்கிறேன். அவன் கர்ப்பிணி பெண்ணை கொன்றான். அந்த கர்ப்பிணி பெண் எச்சினியினுடைய தீவிர பக்தை. எனவே எச்சினி அந்த கர்ப்பிணி பெண்ணை அவன் சுட்டதற்காக வேண்டி அவனுக்கு ஒரு சாபமிடுகிறாள். அவள் அவள் விட்ட சாபத்தின் விளைவு இன்று வரையில் குன்னூர் டைகர் சிமிட்ரியில் அவனுடைய உடல், அவனுடைய ஆன்மா ஒரு நிம்மதியற்று அலைந்து கொண்டிருக்கிறது.
சரி, நாம் அடுத்து பார்ப்போம். நாட்குறிப்பில் ஒரு திகிலூட்டும் உண்மை இருந்தது. மேஜர் வில்லியம் அந்த பெண்ணை சுட்ட பிறகு அவள் இறக்கவில்லை. அவள் அலறினாள். அவள் கர்ப்பப்பை கிழிந்து புலியின் நகங்கள் வெளியே நீட்டியதை கண்டான் மேஜர். அவள் சிரித்தாள். நான் உன்னை புலியால் கொன்று உன் சதைக்குள் என் சாபத்தை வைப்பேன். நீ கல்லறைக்குள் புலியின் பிணைப்பில் அழுகுவாய் என்று சொன்னான். அன்று முதல் மேஜருக்கு தூக்கம் இல்லை. அவன் தன் துப்பாக்கியால் தன்னையே சுட்டுக் கொண்டதாக குறிப்பு முடிந்தது. ஜேம்ஸ் ஒரு நிமிடம் கண்ணை மூடினார். சதைக்குள் சாபம். இந்த கல்லறையின் ரகசியம் சவப்பெட்டிக்குள் இருக்கிறது. ஜேம்ஸ் உள்ளூர் பழங்குடியினரின் கிராமத்திற்கு சென்றார். அங்கே அந்த வனதேவதையின் வழித்தோன்றல்களை கண்டார். அவர்கள் ஜேம்ஸை பார்த்ததும் பயத்தில் நடுங்கினார்கள். துரை, அவளை பத்தி பேசாதீங்க. அவ அந்த பகுதிக்கு தாய் தெய்வம். அவளை நீங்கள் கொன்றால் நீங்கள் வேட்டையாடும் மிருகத்தின் ஆத்மா உங்களுடன் வாழும். ஜேம்ஸ் கேட்கிறார், அந்த மேஜரின் ஆன்மா எங்கே பிணைக்கப்பட்டுள்ளது? பழங்குடி தலைவர் நடுங்கும் குரலில் சொல்கிறார், அவள் அந்த கர்ப்பிணி பெண்ணை வேட்டையாடிய புலியின் ஒரு பற்களை எடுத்து மேஜரின் சவப்பெட்டிக்குள் வைத்து புதைத்தாள். அந்த பல் வெளியே வந்தால்தான் மேஜர் விடுதலை அடைவான். மேஜர் ஜேம்ஸ் அவர்கள், அதாவது காவல்துறை அதிகாரி ஜேம்ஸ் அவர்கள் மேஜர் வில்லியமின் பழைய பங்களாவை ஆராய்ந்தார். அங்கே ஒரு பழைய புகைப்பட ஆல்பத்தை கண்டார். அதில் மேஜர் வில்லியம் தான் சுட்ட பெரிய புலியின் பக்கத்தில் கெத்தாக நிற்பது போல ஒரு புகைப்படம் இருந்தது. ஆனால் அந்த புலியின் முகத்தில் மனித கண்களின் ஒளி இருந்தது. அஸ்வின் மற்றும் மீனா கடைசியாக இருந்த இடம் மேஜரின் கல்லறை சுவர். அங்கே உறைந்த ரத்தத்தால் ஒரு விரல் எழுதியது போல ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது, நீங்களும் காத்திருக்க வேண்டும். ஜேம்ஸ் இப்போது உறுதியாக நம்பினார், அஸ்வின் ஒரு பிணை கைதி. மேஜர் வில்லியமின் ஆவி தன்னை விடுவிக்கும் வரை யாரையும் வெளியே அனுப்பாது. ஜேம்ஸ் தன் நண்பனுடன் நண்பனும் அறிவியல் ஆய்வாளனுமான கார்த்தியை தொடர்பு கொண்டு, கார்த்தி, என்னால் விளக்க முடியாத ஒரு கேஸை நீதான் தீர்க்க வேண்டும். பேய்களை பிடிக்க முடியாது, ஆனால் மின்காந்த அதிர்வுகளை பிடிக்க முடியும். இருவரும் இரவில் சிமெட்ரிக்கு சென்றனர். அவர்கள் முழு கல்லறை வளாகத்திலும் அதிர்வுகளை பதிவு செய்யும் கேமராக்களையும் ரேடியோ பிரீகுவன்சியை ட்ராக் செய்யும் கருவிகளையும் பொருத்தினார்கள். நாம் வெளியே காத்திருக்க வேண்டும் கார்த்தி. வேட்டையாடுபவர் யார் என்று இன்று நாம் பார்த்துவிட வேண்டும். இங்கு நடந்த கொலைகளின் கொலைகளை செய்த கொலையாளியின் உருவத்தை பார்த்துவிட வேண்டும் என்று ஜேம்ஸ் கார்த்தியிடம் கூறினார். நள்ளிரவு சரியாக இரண்டு பதினைந்து மணி.
கேமரா டிராப்புகள் படம் பிடிக்க தொடங்கின. முதலில் வெள்ளை ஆவி, சிதைந்த முகப்பெண், அதாவது முகம் சிதைந்த ஒரு பெண் தோன்றினாள். அவள் சோகமான தாய் தாயினுடைய முகபாவனையுடன் கல்லறையை சுற்றி நடந்தாள். பிறகு மின்னல் போல ஒரு புலியின் நிழல் மேஜரின் கல்லறையிலிருந்து வெளியேறியது. அந்த பெண்ணை நோக்கி பாய்வது பதிவாகிறது. ஆனால் நிழல் அவளை தொடவில்லை. அது ஒரு மீண்டும் மீண்டும் நிகழும் நாடகம் போல தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருந்தது. கார்த்தி அந்த காட்சியைக் கண்டு அலறினார். ஜேம்ஸ், பாரு, மேஜரின் கல்லறை ஒரு காந்த மையம் போல் செயல்படுகிறது. புலி நிழல் கல்லறையிலிருந்து ஆறடிக்கு மேல் விலகவில்லை. அது ஒரு கயிற்றால் கட்டப்பட்டிருப்பது போல ஒரே இடத்தில் நிற்கிறது. ஜேம்ஸ் தன் தொலைநோக்கு லென்ஸை நோக்கி பார்க்கிறார் நீக்கி பார்க்கிறார். மேஜர் வில்லியம்ஸின் கல்லறையிலிருந்து மெல்லிய நீல நிற புகை சுழற்சி எழுவதை காண்கிறார். சாபம் அவனை உலகத்தோடு பிணைத்திருக்கிறது. அவன் நிம்மதியாக மேலுலகம் செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறான். கார்த்தி, புலியின் பற்களாலான ஒரு மின்காந்த சங்கிலி அவனை பிடித்து இழுத்து வைத்திருக்கிறது என ஜேம்ஸ் கார்த்தியிடம் கூறினார். அப்போது வெள்ளை ஆவி திடீரென ஒரு கேமராவுக்கு மிக அருகில் வந்து நின்றது. அதன் சிதைந்த முகத்தில் இருந்த கோபம் பொங்கியது. அவள் மெதுவாக ஆனால் சப்தமாக பேசினாள். இந்த முறை ஒளி தெளிவாக பதிவாகியது. அவன் வேட்டையாட வருவான். ஒவ்வொரு புதிய வேட்டையாடியையும் பிடித்து தன்னுடைய கல்லறையில் பிணைப்பான். இந்த மண் என்னை தண்டித்தது, ஆனால் நான் இந்த மண்ணை பாதுகாப்பேன். அவள் மனிதர்களை வேட்டையாட வரவில்லை. அவள் மேஜர் வில்லியம் ஹாக்கின்ஸை போலவே இந்த இடத்தில் பிணைக்கப்பட்டிருக்கிறாள். ஜேம்ஸ் உடனடியாக செயல்பட முடிவெடுத்தார். கார்த்தி கொலையாளி உடல் அல்ல, அது ஒரு சாபம். அந்த சாபம் கல்லறையில் ஒரு பொருளின் மீது பிணைக்கப்பட்டிருக்கிறது. அவர் சட்டப்படி அனுமதியை பெற்றார். நாம் கல்லறைக்குள் இருக்கும் புலியின் பல்லையும் அந்த பெண்ணின் சங்கிலியையும் அகற்ற வேண்டும். அதுதான் மேஜரின் சைக்காலஜிக்கல் பிணைப்பை தடுக்கும் என கூறினார். காவல்துறை அதிகாரி ஜேம்ஸ் மற்றும் சில தொழிலாளர்கள் பல எதிர்ப்புகளுக்கு பின் மேஜர் வில்லியம்ஸின் கல்லறையை தோண்டினார்கள். பனியில் தோண்டிய அந்த அனுபவம் ஒரு துயர கனவு போல இருந்தது.
சவப்பெட்டி திறக்கப்பட்டது. உள்ளே உறைந்த குளிர்ந்த காற்று. மேஜர் வில்லியமின் எலும்புக்கூடு ஒரு போஸ் கொடுத்தது போல இருந்தது. அவன் கைகள் ஏதோ ஒன்றை பிடித்துக் கொண்டிருந்தது. ஜேம்ஸ் கைகளில் கிளவுஸ் அணிந்து கொண்டிருந்து சவப்பெட்டிக்குள் ஆராய்ந்தார். மேஜரின் எலும்புக்கூட்டுக்கு கீழே ஈரமான மண்ணுக்குள் புதைந்திருந்தது ஒரு பெரிய மிருகத்தனமான புலியின் பற்கள் மூன்று மற்றும் அந்த கர்ப்பிணி பெண்ணின் வெள்ளியால் ஆன சிதைந்த மணிக்கட்டு சங்கிலி. ஆஹா, இதுதான் மேஜர் இங்கேயே ஆவியாக அலைவதற்கு காரணமாக இருக்கிறது என மேஜரினுடைய ஆவி இங்கு சுத்துவதற்கான காரணத்தை அவர் கண்டறிந்தார். ஜேம்ஸ் பற்களையும் சங்கிலியையும் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டார். அந்த நொடியில் கல்லறை வளாகத்திலே நிலவிய பல நூற்றாண்டு கால மௌனம் கலைந்தது. காற்றின் வேகம் நூறு மடங்கு ஆகியது. கார்த்தி அலறினார். ஜேம்ஸ், ரேடியோ பிரீக்வன்சி அலைகள் கட்டுப்பாட்டை மீறி உயர்கின்றன. அது ஒரு ஆன்மாக்களின் விடுதலை போல் விடுதலை போர் போல இருந்தது. வெள்ளை ஆவி சங்கிலியை பிரித்ததை பார்த்தது. அவள் சிதைந்த முகத்தில் இப்போது சாந்தி தெரிந்தது. அவள் மேஜர் வில்லியமின் கல்லறையை பார்த்தபோது கல்லறைக்குள் இருந்து ஒரு கண்ணுக்கு தெரியாத உருவம், அதாவது மேஜரின் உருவம், கத்தி அலறியது போல இருந்தது. வெள்ளை ஆவி புலியின் நிழலை பார்த்தான். ஒரு பலத்த கர்ச்சனை. அந்த எச்சினி ஆவியும் புலியின் நிழலும் ஒன்றாக கைகோர்த்தது போல வானத்தை நோக்கி ஏறி நீல நிற ஒளியுடன் மறைந்தது. நிலைமை அமைதியானது. பியானோ இசை நின்றது. காற்று நின்றது. டைகர் சிமிட்ரி இப்போது வெறும் சாமானிய கல்லறை போல இருந்தது. அஸ்வின் மற்றும் மீனாவின் உடல்கள் மேஜர் பங்களாவின் பாதாள அறைக்குள் ஒரு பழைய துப்பாக்கி துப்பாக்கி பெட்டிக்குள் எலும்புக்கூடுகளுடன் பத்திரமாக அடைக்கப்பட்டிருந்தன. மேஜர் வில்லியம் அஸ்வினை தன் கடைசி வேட்டையாக நடத்தியிருக்கிறார். டைகர் சிமிட்ரி இப்போது பயம் நீங்கிவிட்டது. ஓராண்டு கழித்து ஜேம்ஸ் இந்த வழக்கின் ஆவணங்களை தன் மேஜையில் வைத்திருந்தார். இப்போது அவர் இந்திய காவல்துறையின் சிறந்த துப்பறியும் நிபுணர். குன்னூரின் அந்த இரவில் ஜேம்ஸ் தன் அலுவலகத்தில் தனியாக உட்கார்ந்திருந்தார். அவர் எழுந்து ஜன்னலை மூடினார். அப்போது அவர் முதுகின் பின்னால் வெள்ளியால் ஆன மணிக்கட்டு சங்கிலியின் மெல்லிய சப்தம் கேட்டது. ஜேம்ஸ் அதிர்ந்து திரும்பினார். அங்கே யாரும் இல்லை, எல்லாம் வெறுமை. அவர் தன் நெஞ்சை தொட்டார். உள்ளே ஒரு கேள்வி. மேஜர் வில்லியம் விடுதலை அடைந்ததால் அந்த பெண்ணின் சங்கிலி ஏன் என் கையில் ஒளி என் காதில் ஒலிக்கிறது?
நான் இப்போது யாருடைய கண்காணிப்பில் இருக்கின்றேன்? திடீரென அவர் தனது காதில் கம் என்ற ஒரு குரலை அறிந்தார். Welcome to my grave, welcome to my grave என ஒரு சப்தம் கேட்டது. அப்பொழுதுதான் அவர் புரிந்து கொண்டார், யட்சினியின் சாபத்தால் பிணைக்கப்பட்ட மேஜர் வில்லியமினுடைய ஆவியை தெரிந்தோ தெரியாமலோ வெளியே விட்டதனுடைய சாபத்தை இனி காவல்துறை அதிகாரி ஜேம்ஸ் சுமப்பார் என்பது. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம் நண்பர்களே. இந்த கதை குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பு நண்பர்கள் தமிழ் ஹாரர் ஃபேக்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.